Pothu Nalam Virumbi நேயர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் இஎஸ்பி பேசுகிறேன். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு கோல்டோட ப்ரைஸ் என்னங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். நாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ட்ரம்ப் வந்துட்டு டேரிஃப் அறிவிச்சதுக்கப்புறம் இப்போ வந்து கோல்டோட ப்ரைஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இந்திய ரூபாயில் ம மதிப்பில் பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் வந்துட்டு எட்டாயிரத்தி நானூறு. இன்னைக்கு வந்துட்டு நூற்றி அறுபது ரூபா குறைஞ்சிருக்குன்னா, ஆல் டைம் ஹைலேருந்து நூற்றி அறுபது ரூபா வந்து குறைஞ்சிருக்குங்க. ஒரு கிரா ஒரு கிராமுக்கு வந்துட்டு நூற்றி அறுபது ரூபா குறைஞ்சிருக்கு கோல்டோட ப்ரைஸில். நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இன்வெஸ்ட் பண்ணிட்டு வாங்க, சரிங்களா? இப்போ வந்து இந்த எக்ஸ்பெக்டேஷன் நம்ம நேற்று எவ்வளோ பண்ணியிருந்தோம்னா நூற்றி முப்பது வரைக்கும் தான் நம்ம எதிர்பார்த்துருந்தோம். ஏன் இப்போ வந்து இவ்வளோ வந்து ஜாஸ்தியாக இறங்கியிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு ஒரு சின்ன ரீசன் இருக்குது. அதுக்கு என்ன பார்த்தீங்கன்னா, இந்திய ரூபாயோட மதிப்பு வந்து ஸ்ட்ராங் ஆயிருக்கு. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, எண்பத்தஞ்சு ரூபா நாற்பத்தி நாலு காசு நாற்பத்தி ஏழு காசுன்னு இருந்தது வந்துட்டு இன்னைக்கு எண்பத்தி அஞ்சு ரூபா நாலு காசு அஞ்சு காசுன்னு மாறிடுச்சு. இதனால வந்து என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா, அதோட டிராபேக்கும் வந்துட்டு கோல்டு வந்து இம்பாக்ட் ஆகி கோல்டோட ப்ரைஸ் வந்து இறக்கிருக்கு. இப்போ வந்து நம்ம ரூபாவோட மதிப்பு வந்து ஸ்ட்ராங் ஆனதுனால அது வந்து இப்போ தெரியுது. இப்போ வந்து எண்பத்தி நாலுக்கு திரும்பியும் நம்ம ரூபாவோட மதிப்பு போச்சுன்னா இன்னும் கோல்டோட ப்ரைஸ் வந்து இறங்குறதுக்கான சான்சஸ் இருக்கு. இது யூஎஸ் மார்க்கெட்லேயும் வந்துட்டு கோல்டோட ப்ரைஸ் வந்து நேற்று இறங்கிருந்தது. ப்ளஸ் வந்து இந்தியன் மார்க்கெட்டில் நம்ம ரூபாவோட மதிப்பு வந்து ஸ்ட்ராங் ஆனதுனால இப்போ கோல்டோட ப்ரைஸ்ல வந்துட்டு இந்த அளவுக்கு எதிர் எதிர்பார்த்ததோட ஒரு முப்பது ரூபா எக்ஸ்ட்ராவே வந்து கோல்டோட ப்ரைஸ் வந்து இறங்கியிருக்கு. ஆனால் நான் எட்டாயிரத்தி நானூறுன்னு சொல்லியிருந்தேன். அந்த நானூறு ரேஞ்சை வந்து அச்சீவ் பண்ணிடுச்சு. அதுவும் ரொம்ப சந்தோஷமான விஷயம் தான் எல்லாருக்கும். அப்போ வந்து யூஎஸ் மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா வச்சுங்களேன், மூவாயிரத்தி நூ நைட்டே வந்துட்டு மூவாயிரத்தி நூற்றி பதினஞ்சு பதினாறு அந்த ரேஞ்சில் இருந்தது. அதுக்கப்புறம் வந்து மூவாயிரத்தி நூறை வந்து உடச்சி காலையில் வந்து ட்ரேட் ஆகிட்டு இருந்தது. மூவாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சு அப்படிங்கிற ரேஞ்சில் வந்து ட்ரேட் ஆகிட்டு இருந்தது. அதனால தான் ராஜேஸ்வரி மேம் எட்டாயிரத்தி நானூறு சொல்லியிருக்கீங்க. அதுதான் இதுதான் போக்கி இன்னைக்கு ரேட்டு வந்துட்டு ஒரு கிராமோட ரேட் வந்து எட்டாயிரத்தி நானூறுரூவா. அதனால நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கொஞ்சம் கொஞ்சமாக இன்வெஸ்ட் பண்ணிட்டு வாங்க. ஒரு சின்ன டவுன்னா இப்போ வந்துட்டு அந்த பழைய ஹை இருக்கு பார்த்தீங்களா, எட்டாயிரத்தி நூற்றி எழுபது அப்படிங்கிற யூஎஸ் டாலர்ஸை வந்துட்டு ஒரு சப்போர்ட்டை வச்சு கீழே இறங்க ஆரம்பிச்சுன்னா கோல்டோட ப்ரைஸ் வந்து இறங்கும். மூவாயிரம் டாலர் கட் பண்ணாதான் இன்னும் வந்து நல்ல இறக்கம் வந்து இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இப்போக்கி வந்து இதுதான் ட்ரெண்ட்ல இருக்கு. பார்ப்போம். Hi sir, Thangaguru sir hi. அதனால வந்துட்டு ஹாய் சார். அதனால பொறுமையாக பார்த்துட்டு நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா இன்வெஸ்ட் பண்ணுங்க. Thank you madam. ஓகேங்களா? இப்போக்கி இதுதான் ட்ரெண்டில் இப்போ கோல்டோட ட்ரெண்ட் இப்போக்கி இதுதான். இப்போ வந்துட்டு இன்னும் இறங்குமா அப்படிங்கிறது பொறுத்திருந்து தான் பார்க்கணும். யூஎஸ் மார்க்கெட் வந்து நேற்று ஓப்பன் ஆனோடனே ஏறுனுச்சு. காஜா ஹாசன் சார் ஹாய். இப்போ யூஎஸ் மார்க்கெட் ஓப்பன் ஆனோடனே இன்னும் கொஞ்சம் ஏறி இருந்தது. நேற்று ட்ரெண்டுக்கு ஃபாலோ ஆயிருந்தேன்னா இரநூத்தம்பது ரூபா முந்நூறுரூவா அப்படி வரைக்குமே இறங்கியிருக்கும். Meenakshi madam hi madam. ஓகேங்களா? இப்போக்கி இதுதான் ஓகே. மண்டேலே சாரி இன்னைக்கு வந்துட்டு ஃப்ரைடேவா, ஃப்ரை வீக்கெண்டு கொஞ்சம் வீக்கெண்டுக்காக ரெடி ஆகிட்டு இருக்கோம். ஓகேங்களா? இன்றைக்கும் கொஞ்சம் ஃபாலோ ஆச்சுன்னா கண்டிப்பாக வந்து நைட் அப்டேட் பண்ணுறேன். வீக்கெண்டை என்ஜாய் பண்ணுங்கள், சரிங்களா? இதுதான் அப்டேட்டு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம Pothu Nalam Virumbi YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் இஎஸ்பி. Thanks madam, like பண்ணதுக்கு thanks. நன்றி, வணக்கம்.